நீங்கள் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வாங்கலான்னு ஷோரூம் போகிறீங்க. அங்கே போயிட்டு அங்கே இருக்க சேல்ஸ் பர்சன் உங்களுக்கு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் தரோம், ஆனால் பேட்டரி தரமாட்டோன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? புதுசாக ஒரு பேட்டரி மாடல் சிஸ்டத்தை அறிமுகம் பண்ணுறாங்க. அதுதான் BaaS அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பேட்டரி ஆஸ் எ சர்வீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சர்வீஸ் படி நீங்கள் எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை ஃபுல் அமௌண்ட் கொடுத்து, அதாவது வண்டிக்கு உண்டான அமௌண்ட்டையும் பேட்டரிக்கு உண்டான அமௌண்ட்டையும் கொடுத்து ஃபுல்லாக நீங்கள் வாங்காமல் பேட்டரியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டல் எடுத்துக்கலாம், வாடகைக்கு எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஒரு மாதம் நீங்கள் ஓட்டுவீங்க அப்படின்னா அந்த மாதத்துக்கு மட்டும் நீங்கள் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை நான் ஃபுல்லாக நானே ஓட்டுவோம் அப்படின்னா மாதம் மாதம் என்ன ரெண்ட்டோ அதை கட்டி நீங்கள் வந்து லைஃப் லாங்காக யூஸ் பண்ணிக்கலாம். கேட்குறதுக்கு நல்லா இருக்குல்ல? இதில் இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம நார்மலாக நம்ம வாங்குற மாதிரி எலக்ட்ரிக் ஸ்கூட்டரையும் பேட்டரியும் வாங்குறது பெஸ்ட்டாக, இல்லை இந்த பிஏஎஸ்ல பேட்டரியை வாடகைக்கு எடுக்கிறது பெஸ்ட்டாக அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் மோகன், welcome to Moka Vlogs. இதுக்கு முன்னாடி நம்ம பெட்ரோல் வண்டியான இருக்கட்டும் இல்லை எலக்ட்ரிக் வண்டியாக இருக்கட்டும், ஷோரூம் போவோம், வண்டி எடுப்போம், வந்துடுவோம். அதை நம்ம லைஃப் லாங் ஓட்டிப்போம். என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம தான் சர்வீஸ் பண்ணுவோம். இப்போது இந்த BaaS அப்படிங்கிற பேட்டரி ஆஸ் எ சர்வீஸ் அப்படிங்கிற எந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா வண்டி உங்களுக்கு, பேட்ரி அவனோடது. பேட்ரி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த பேட்ரி எப்பப்பெல்லாம் பிரச்சனை வருதோ, எப்பப்பெல்லாம் அதில் வந்து அதோட ஆயில் குறையுதோ அப்போல்லாம் உங்களுக்கு புது பேட்ரி கொடுப்பாங்க. இப்போ நம்ம ட்ரெடிஷ்னலாக நம்ம ஒரு வண்டி வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வாங்குறோம் அப்படின்னா அதில் நீங்கள் ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வாங்குவீங்க, அதை நீங்கள் ஓட்டுவீங்க. அது எவ்வளோ கிலோமீட்டர் வேணாலும் நீங்கள் ஓட்டலாம், இல்லை நீங்கள் கம்மியாக ஓட்டினாலும் ஓட்டலாம், இல்லை ஒரு மாதம் ஃபுல்லாக சும்மா இருந்தாலும் இருக்கலாம், இல்லை ஒரு மாதம் ஃபுல்லாக அதிகமாகவும் ஓட்டலாம். அப்படி நீங்கள் எல்லாம் ஓட்டி முடித்து ஒரு அஞ்சு வருஷம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேட்ரி வந்து போயிடும். அப்போது நீங்கள் கம்பல்சரியாக நீங்கள் அந்த பேட்டரியை ஃபுல் அமௌண்ட் கொடுத்து வாங்கணும். இது ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருக்குது இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை வாங்குறதுக்கு. சரி, அது மட்டும் தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை நீங்கள் அந்த பேட்டரியோட காஸ்ட் தான் இருக்கிறதுலே அதிகமான காஸ்ட்டாக நமக்கு தெரியும். நீங்கள் அந்த வண்டியோட ரேட்டை விட பேட்டரியோட ரேட் வந்து அதிகம். இப்போ உதாரணத்துக்கு இந்த ரீசெண்டாக வந்த விடா விஎக்ஸ் டூ கோ அப்படிங்கிற இந்த மாடலை பார்த்தீங்க அப்படின்னா வண்டியோட விலை தொண்ணூறாயிரம் ரூபாய் இருக்குது. இதோட பேட்டரியோட காஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் இருக்குது. அப்போது நீங்கள் அந்த நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாவும் கொடுப்பீங்க, ப்ளஸ் அது இல்லாமல் அந்த வண்டியோட விலையும் கொடுப்பீங்க. இது ரெண்டுக்கும் சேர்த்து உங்களுக்கு டேக்ஸும் ஆட் ஆகும். அது இல்லாமல் உங்களுக்கு டோட்டலாக அந்த வேல்யூ எல்லாமே ஓவராலாக உங்களுக்கு வரும். டோட்டலாக ஒரு இனிஷியல் அமௌண்ட்டுங்கிறது ரொம்பவே அதிகமாக வரும். நீங்கள் அதில் இன்னும் லோன் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிலிருந்து இன்னும் அதிகமான அமௌண்ட்டு தான் நீங்கள் அதில் உங்கள் கட்டுவீங்க. அப்போது அந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிளோட பெனிஃபிட்ஸே உங்களுக்கு கிடைக்காம போயிடும். இதுவே இந்த BaaS மாடல் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வண்டிக்கு உண்டான அமௌண்ட், அதாவது நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து அந்த வண்டி வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த பேட்டரியோட சர்வீஸை நீங்கள் ரெண்டல் எடுக்கலாம். உங்களுக்கு டெய்லியும் எத்தனை கிலோமீட்டர் ஓட்டுவீங்க அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி சப்ஸ்கிரிப்ஷனை நம்ம வாங்கிக்கலாம். இப்போது நீங்கள் ஒரு நாளைக்கு நூறு கிலோமீட்டர் ஓட்டுவீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு அமௌண்ட் வரும். ஐம்பது கிலோமீட்டர் தான் ஓட்டுவீங்கன்னா அதுக்கு ஒரு அமௌண்ட் வரும். இதெல்லாம் அவங்க மானிட்டர் பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மானிட்டர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. உங்கள் வண்டியோட என்ன ஸ்பீ எவ்வளோ கிலோமீட்டர் நீங்கள் டெய்லி ஓட்டுறீங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க மானிட்டர் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. அதனால் நீங்கள் கரெக்டான சப்ஸ்கிரிப்ஷன் போட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்போல்லாம் அந்த பேட்டரியோட ஹெல்த்து எயிட்டி பர்சன்ட் கீழே வருதோ அப்போல்லாம் உங்களுக்கு அந்த பேட்டரியை ரீப்ளேஸே பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் அந்த பேட்டரி போயிடுமே, பேட்டரி வந்து நம்மளுக்கு ப்ராப்ளம் ஆகிடுமே, இல்லை பேட்ரி பேட்டரி வந்து மாற்றுற மாதிரி வந்துடுமேங்கிற அந்த டென்ஷன் வந்து உங்களுக்கு சுத்தமாக இல்லாமல் போயிடும். நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ சப்ஸ்கிரிப்ஷன் போட்டு வச்சுருக்கீங்களோ அந்த கிலோமீட்டர் நீங்கள் தாராளமாக ஓட்டலாம். இப்போ இதுவே நீங்கள் ஒரு மாதம் ஊருக்கு போகிறீங்க, எனக்கு இந்த மாதம் அதிகமாக ஓட்ட மாட்டேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அந்த மாதத்துக்கு உண்டான சப்ஸ்கிரிப்ஷனை நீங்கள் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பேட்டரியை வந்து நீங்கள் ஓட்டாமல் விட்டுட்டீங்கனாலுமே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் அந்த அமௌண்ட்டும் கட்ட தேவையில்லை. இது மட்டும் தானா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஹீரோ இந்த மாதிரி ரீப்ளேசபிள் பேட்டரியாக கொடுக்கறதுனால அவங்க அடுத்த ஸ்டெப் என்ன வைப்பாங்க அப்படின்னா பேட்டரி ஸ்வாப்பிங் சிஸ்டத்தை கொண்டு வருவாங்க. அதாவது நீங்கள் எங்கே பெட்ரோல் பங்க் இருக்கிற இடத்துல இல்லை முக்கியமான இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேட்டரி ஸ்வாப்பிங் சிஸ்டத்தை வைப்பாங்க. அங்கேயும் உங்களால் இதே சப்ஸ்கிரிப்ஷனை வச்சு ஈஸியாக நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போகிறீங்க, அதில் பேட்டரி இல்லை அப்படின்னா எங்கேயாவது பக்கத்தில் ஸ்வாப்பிங் ஸ்டேஷன் இருக்குன்னா நீங்கள் அங்கே போயிட்டு அங்கே உங்களோட ட்ரைனான பேட்டரியை வச்சுட்டீங்க அப்படின்னா ஃபுல்லாக இருக்க பேட்டரி உங்களுக்கு வெளியே வந்துடும். அந்த பேட்டரி எடுத்து நீங்கள் வண்டியில் வச்சுட்டு நீங்கள் போய்கிட்டே இருக்கலாம். ரெண்டே நிமிஷத்தில், அதாவது பெட்ரோல் அடிக்கிறதை விட கம்மியான டைமில் உங்களால் பேட்டரி எடுத்து மாற்றிக்கிட்டு ஈஸியாக போக முடியும். இதுதான் ஹீரோ விடா வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் அவங்க ஸ்டெப்ஸில் கொண்டு வருவாங்க. அதனால் நம்ம இந்த சப்ஸ்கிரிப்ஷன் மாடல் எடுக்கிறதுனால ஸ்வாப்பிங்கை எடுத்துக்கவும் நம்மளால் முடியுங்க. இந்த மாதிரி ஃபுல் அமௌண்ட் கட்டி வாங்குறது பெஸ்ட்டாக இல்லை வந்து பிஏஎஸ்ல வாங்குறது பெஸ்ட்டானு ஒரு சிம்பிளான ஒரு கால்குலேஷனில் பார்த்துருவோமா? இப்போ பேசிக்காக ஒரு வண்டியை நீங்கள் ஃபுல் அமௌண்ட் கொடுத்து எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் விடா விஎக்ஸ் டூ ப்ளஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்ராக்சிமேட்டான ரேட்டு தான் நான் சொல்கிறேன். ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் வச்சுக்கோங்க. இதுக்கு நீங்கள் ஃபுல் அமௌண்ட் அந்த பேட்டரியோட அமௌண்ட்டை கொடுத்து தான் எடுப்பீங்க. நமக்கு பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா மூணு வருஷத்துக்கு வாரண்டி கொடுப்பாங்க. அப்படி நம்ம மூணு வருஷம் அந்த பேட்டரி ஓட்டணும் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு மாதத்துக்கு நானூறுபா அப்படின்னு கணக்கு வச்சா கூட நம்மளுக்கு சார்ஜிங் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி நானூறுபா அப்ராக்சிமேட்டாக வரும். இதை நம்ம டோட்டல் பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரத்தி நானூறுபா நம்மளுக்கு வந்து ஒரு காஸ்ட்டாக வருது. நீங்கள் ஒரு ஃபுல் பேட்டரியை கொடுத்து ஒரு வண்டி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு மூணு வருஷத்துக்கு. இதுவே இந்த சப்ஸ்கிரிப்ஷன் மாடலுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதே விடா விஎக்ஸ் டூ ப்ளஸ் மாடல் எடுக்கிறீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரேட் வருதுங்க அந்த வண்டி மட்டும். அப்போ நீங்கள் ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கட்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நாளைக்கு நூறு கிலோமீட்டர் ஓட்டுற சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்துக்க முடியும். ஆயிரத்தி ஐநூறு நம்ம அதே மாதிரி ஒரு மூணு வருஷத்துக்கு கால்குலேஷன் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் வருங்க. இந்த ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாவும் வண்டியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வரும். இதையே நம்ம கவுண்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் அப்படிங்கிற ஒரு ரேட் வருங்க. இந்த மாதிரி நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் மாடலை எடுத்தீங்க அப்படின்னா அதை விட உங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய் உங்களுக்கு சேவிங்ஸ் ஆகும். அது மட்டும் தானான்னு கேட்டீங்க அப்படின்னா அந்த ஃபுல் அமௌண்ட் கொடுத்து வண்டி எடுக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த வண்டியில் மூணு வருஷம் வேரண்டி பீரியட் முடிஞ்சு மூணாவது வருஷம் முடிஞ்சு முதல் நாள்லேயே உங்களுக்கு பேட்டரி போனாலுமே உங்களுக்கு அந்த பேட்டரியோட காஸ்ட் ஐம்பதாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா ஆட் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மூணு வருஷம் முடிஞ்சாலும் சரி, அஞ்சு வருஷம் முடிஞ்சாலும் சரி, அந்த பேட்டரி போயிடுச்சு அப்படின்னா கம்பெனி உங்களுக்கு மாற்றி கொடுத்துரும். அதுதான் இதில் இருக்க எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் நம்ம சொல்லுவோங்க. அப்படி அந்த பேட்டரி மாற்றுறது மட்டும்தான் நம்மளுக்கு பெனிஃபிட்டான்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த மூணு வருஷம் பீரியடில் நீங்கள் வண்டி எடுத்துட்டீங்க, இந்த மூணு வருஷம் பீரியடில் பேட்டரி டெக்னாலஜியில் ஏதாவது அப்டேட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ லித்தியம் அயன் பேட்டரி நம்ம யூஸ் பண்ணுறோம். இன்னும் கொஞ்சம் நாள் போனதுக்கப்புறம் சோடியம் அயனோ இல்லை இன்னும் நிறைய டைப்பான பேட்டரி வந்து ரெடியாக இருக்குது மார்க்கெட்டில். அந்த மாதிரி பேட்டரி வந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கம்பெனிக்காரங்க அந்த சப்ஸ்கிரிப்ஷன் பேட்டரிலையும் இதை மாற்றிடுவாங்க. அப்போது உங்களுக்கு லேட்டஸ்ட் டெக்னாலஜி பேட்டரி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கூட உங்களுக்கு இருக்குது. இதே நீங்கள் ஃபுல் அமௌண்ட் கொடுத்து எடுத்தீங்க அப்படின்னா உங்களால் அந்த பேட்டரியை வந்து மாற்ற முடியாது. ஏன்னா நீங்கள் காசு கட்டி தான் நீங்கள் திரும்ப அந்த புது பேட்டரியை நம்ம போடுற மாதிரி இருக்குங்க. இந்த BaaS மாடலை நீங்கள் வாங்குறதுக்கு நான் முக்கியமாக ஒரு ரீசன் சொல்லுவேன் அப்படின்னா அது இந்த ரீசன் தாங்க. இது என்ன அப்படின்னா ரீசேல் வேல்யூ. எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு ரீசேலே கிடையாது. ரீசேல் பண்ணீங்க அப்படின்னா அதோட காஸ்ட் வந்து பாதிக்கு பாதி குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது உண்மைதாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வாங்கும் போது வண்டியோட அமௌண்ட்டும் கொடுத்து வாங்குவீங்க, பேட்டரியோட அமௌண்ட்டும் கொடுத்து வாங்குவீங்க. அப்போது உங்களுக்கு அந்த பேட்டரியோட லைஃப் வந்து நீங்கள் எவ்வளோ ஓட்டிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி குறைஞ்சிரும். அப்போ உங்ககிட்ட இருந்து யாராவது வண்டி வாங்கினாலுமே அந்த பேட்டரியோட ரேட்டை வந்து எனக்கு வேண்டாம், நீங்கள் குறைச்சிருப்பீங்க, நீங்கள் ஓட்டியிருப்பீங்க, அது பேட்டரி போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேலே பேர் பண்ணிட்டு அந்த வண்டியை வாங்க மாட்டாங்க. இல்லைன்னா கம்மியான விலைக்கு தான் வாங்குவாங்க. அதுவே இந்த BaaS மாடலாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உங்களோட சப்ஸ்கிரிப்ஷனை கேன்சல் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் பேட்டரி வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அப்போ உங்ககிட்ட என்ன இருக்கும்? வண்டி மட்டும்தான் இருக்கும். அப்போ நீங்கள் விற்கும் போது நீங்கள் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருந்தீங்கன்னா உங்களால் முப்பதாயிரம் இல்லை இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கூட உங்களால் அந்த வண்டியை மட்டும் விற்றுக்க முடியும். வாங்குறவங்க அவங்களுக்கு என்ன சப்ஸ்கிரிப்ஷன் மாடல் பிடிச்சிருக்கோ அதை வாங்கி புது பேட்டரியை அவங்க வாங்கி அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. இதுதான் இந்த BaaS மாடலில் இருக்க ரொம்ப பெரிய பெனிஃபிட் அப்படின்னு நம்ம சொல்லுவோங்க. நிறைய பேர் கேட்பாங்க, நம்ம பெட்ரோல் வண்டியே போய்க்கலாம்ல, ஏன் இந்த மாதிரி எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வாங்கிக்கணும், இந்த BaaS மாடல் வாங்கணும்னு நம்ம யோசிப்போம். இல்லை, நீங்கள் நார்மலாக கால்குலேட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பெட்ரோல் வண்டியுமே இப்போது ஒரு லட்ச ரூபாய் கம்மியாக இருக்காது. ஒரு லட்ச ரூபாய் கொடுத்து அந்த வண்டி வாங்குறீங்க அப்படின்னா இதே மாதிரி மூணு வருஷத்துக்கு மாதம் மூணாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பெட்ரோல் அடிக்கிறீங்க அப்படின்னா முப்பத்தாறு மாதத்துக்கு நம்மளுக்கு கிட்டத்தட்ட அது ஒரு ஒரு லட்ச ரூபாய் வந்துருங்க. அப்போது ஒரு லட்சம் ப்ளஸ் ஒரு லட்சம் உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா ஆல்ரெடி அந்த வெஹிக்கிளோட ரன்னிங் காஸ்ட் வந்துருங்க. இதே நம்ம எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வாங்கியிருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒன்றரை லட்ச ரூபாயில் அந்த வேலை முடிஞ்சிரும். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு எழுபதாயிரம் ரூபாய் வந்து மீதி ஆகுங்க. எல்லாரும் கேட்குற மாதிரி இதில் நம்ம பேட்டரி வந்து நம்ம மாற்றணுமே, ஆனால் பெட்ரோல் வண்டியில் நான் மாற்ற தேவையில்லையே நீங்கள் கேட்பீங்க. நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு பெட்ரோல் வண்டியை நீங்கள் சர்வீஸ் விட்டீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மாதம் ஒருக்காவோ இல்லை மூணு மாதம் ஒரு வாட்டியோ நீங்கள் சர்வீஸ் விட்டீங்க அப்படின்னா அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து மூணாயிரம் ரூபாய் ஒரு சர்வீஸ் சார்ஜ் ஆகும். இதே நீங்கள் பத்து மாதத்துக்கு விட்டீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய் ஆகும். இதுவே நீங்கள் மூணு வருஷத்துக்கு விட்டீங்கன்னா கணக்கு போட்டு பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக அந்த பேட்டரி மாற்றுற காஸ்ட்டும் இந்த வண்டி சர்வீஸ் பண்ணுற காஸ்ட்டும் கிட்டத்தட்ட ஈக்குவலாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் பெட்ரோல் வண்டி வாங்குறது பெஸ்ட்டு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுதான் ரொம்ப பெரிய தவறுங்க. இப்போ ஃபைனலாக என்ன சொல்ல வரேன்னா, உங்ககிட்ட ஃபுல் அமௌண்ட் இருக்குது, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் கம்மியான கிலோமீட்டர் ஓட்டினாலும் பிரச்சனை இல்லை, அதிகமான கிலோமீட்டர் ஓட்டினாலும் பிரச்சனை இல்லைனாலும் நீங்கள் ஃபுல் அமௌண்ட் கொடுத்து அந்த பேட்டரி வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் ரெகுலராக ஓட்டுவேன், நான் அதிகமாக ஓட்டுவேன், என்னால் வந்து பேட்டரி வந்து ரீப்ளேஸ் காஸ்ட் வந்து நம்மளால் போட்டு போட முடியாது, அதே மாதிரி இனிஷியல் பேமெண்ட்டு எனக்கு கம்மியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த BaaS மாடலை வாங்குங்க. இல்லை நான் பெட்ரோல் வண்டி தான் வாங்குவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பெட்ரோல் வண்டி வாங்கிக்கோங்க, அடிஷ்னலாக ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டரும் வாங்கி வச்சுக்கோங்க. உங்களோட லோக்கல் யூசேஜுக்கு இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா பெட்ரோல் நம்மளுக்கு எவ்வளோ தூரம் கிடைக்கும் அப்படின்னு நமக்கு தெரியாது. நீங்கள் எந்த மாதிரி ஸ்கூட்டர் வாங்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோ வேணும்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு அவங்களையும் தெரிஞ்சுக்க சொல்லுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரை.